Hello guys, welcome to my YouTube channel. ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சி துறையிலேருந்து ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கான கவர்மெண்ட் ஆர்டர் வந்து ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இந்த கவர்மெண்ட் ஆர்டரில் மொத்தம் நாலு டிஃப்ரெண்ட் ஜாப் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்ன வேலைக்கெல்லாம் ஆள் எடுக்க போகிறாங்க அப்படின்னா, Driver, Office Assistant, பதிவுரை எழுத்தாளர், அப்புறம் இரவு காவலர். இந்த நாலு டிஃப்ரெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிக்கும் இந்த ஒரே ஒரு நோட்டிஃபிகேஷன் வச்சு எடுக்க போகிறோம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இதுதான் வந்து அந்த கவர்மெண்ட் ஆர்டர் வந்து நமக்கு கிடைச்சது. ஸோ இந்த கவர்மெண்ட் ஆர்டர் என்னைக்கு வெளியாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் இந்த ஆர்டர் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சி துறையிலேருந்து வந்திருக்கு, அதாவது TNRD லேருந்து வந்திருக்கு அஃபிஷியலாக. ஸோ இதில் வந்து என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். மொத்தம் எத்தனை பேர் காலி பணியிடங்கள் போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எழுநூற்றி ஒம்பது, அதாவது செவன் not nine காலி பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த Vacancy இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் நிறையா சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த ஜாப் பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈப்பு ஓட்டுநர், Driver, பதிவுரை எழுத்தாளர், அலுவலக உதவியாளர்னா Office Assistant, இரவு காவலர், இந்த நாலு பேருக்குமே வந்து இந்த ஒரே நோட்டிஃபிகேஷன்லேருந்து எடுக்கிறோம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்தெந்த மாவட்டத்தில் அப்படின்னு அந்த டீட்டெயில்ஸுமே இதில் கொடுத்துட்டாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற இருபத்தோரு மாவட்டங்களில் ஜாப் Vacancy இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. மொத்தம் முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருபத்தெட்டு மா இருபத்தி ஒம்பது மாவட்டத்தில் Vacancy இருக்குது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்தெந்த ஊரில் எவ்வளோ Vacancy இருக்குது அதையுமே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். மொத்தம் எத்தனை காலி பணியிடங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த Driver, Office Assistant, அலுவலக அதாவது பதிவுரை எழுத்தாளர், இந்த மூணு ஜாபுக்கு மட்டும் மொத்தம் ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் எடுக்கிறாங்க. இது இல்லாமல் இரவு காவலர், அதாவது நூற்றி பன்னெண்டு இரவு காவலர்கள் எடுக்கிறோம். இது வந்து தனியான ஒரு இது சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தம் எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ எவ்வளோ Vacancy அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இதுலேயே கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா ஓட்டுநருக்கு தனியாக கொடுத்துருக்காங்க, பதிவுரை எழுத்தாளர் தனியாக இருக்குது, அலுவலக உதவியாளர் இருக்குது. இது வந்து அரசு தரப்பு, இது வந்து ஒன்றிய தரப்புன்னு ரெண்டும் தனித்தனியாகவே பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதெல்லாம் பார்க்க வேண்டாம். உங்கள் மாவட்டத்தில் எத்தனை Vacancy இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நீங்கள் இங்கே பார்த்துக்கிட்டாலே போதும். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பத்தொம்பது Vacancy, செங்கல்பட்டில் பதிமூணு, திருவள்ளூரில் நாற்பத்தெட்டு, கடலூரில் நாற்பத்தி ரெண்டு இருக்குது, கள்ளக்குறிச்சியில் இருபத்தோரு Vacancy, வேலூரில் பத்தொம்போது Vacancy, ராணிப்பேட்டையில் இருபத்தி நாலு Vacancy இருக்குது, திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு Vacancy இருக்குது. சேலமில் இது வரைக்கும் Vacancy ஆட் பண்ணலை, பட் இனிமேல் ஆட் பண்ண சான்சஸ் இருக்குங்கிறதுனால தான் ஜீரோ மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நாமக்கல்ல பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பேர் எடுக்கிறாங்க, கிருஷ்ணகிரியில் அஞ்சு பேர், ஈரோட்டில் நாற்பத்தி நாலு பேர், கோயம்புத்தூரில் மூணு பேர் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா திருப்பூரில் எட்டு பேர், தஞ்சாவூரில் முப்பத்தஞ்சு பேர், நாகப்பட்டினத்தில் ஒன்று, திருவள்ளூரில் சாரி திருவாரூரில் ஏழு பேர் எடுக்கிறாங்க, திருச்சிராப்பள்ளியில் பதினஞ்சு பேர், கரூரில் இருபத்தி நாலு, அரியலூரில் ஒம்பது பேர், புதுக்கோட்டையில் வந்து முப்பத்தி ஏழு பேர், மதுரையில் இருபத்தி ஒன்று, தேனியில் இருபத்தி மூணு பேர் எடுக்கிறாங்க, ராமநாதபுரத்தில் ரெண்டே ரெண்டு பேர் தான் எடுக்கிறாங்க, விருதுநகரில் மொத்தம் இருபத்தெட்டு பேர் எடுக்கிறாங்க, சிவகங்கையில் நாற்பத்தி மூணு பேர் எடுக்கிறாங்க, தென்காசியில் முப்பத்தாறு பேர், தூத்துக்குடியில் மூணு பேர், கன்னியாகுமரியில் நாலு பேர், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை இயக்கத்திலேருந்து பதினஞ்சு Vacancy வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு Vacancy இருக்குது அப்படிங்கிற மாதிரி இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா மாவட்ட வாரியாக Vacancy லிஸ்ட் இங்கே வந்திருக்கு. ஸோ இதை சுருக்கமாக சொல்லி சொல்கிறோம் அப்படின்னு இந்த இடத்துல போட்டிருக்காங்க. ஈப்பு ஓட்டுநர் பார்த்தீங்கன்னா அரசு தரப்புலேருந்து அறுபத்தி ஒன்று, ஒன்றிய தரப்புலேருந்து ஐம்பத்தி ஒம்பது பேர் எடுக்கிறாங்க. பதிவுரை எழுத்தாளர் வந்து அரசு தரப்புலேருந்து பதினாலு, ஒன்றிய தரப்புலேருந்து நாற்பத்தி ரெண்டு, அலுவலக உதவியாளர் பார்த்தீங்கன்னா அரசு தரப்புலேருந்து நூற்றி மூணு, ஒன்றிய தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினெட்டு. ஸோ மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் Vacancy எடுப்பாங்க இந்த மூணு ஜாப்க்கு. இது இல்லாமல் அந்த காவலர் ஜாப் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா இரவு காவலர், இரவு காவலர் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான Vacancy நூற்றி பன்னெண்டு பேர் எடுக்கிறாங்க. ஸோ இந்த நூற்றி பன்னெண்டு பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு இல்லாமல் வருவீங்க, நூற்றி பன்னெண்டு இரவு காவலர் எடுக்கிறாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஒம்பது ஜாப் Vacancy வந்து வெளியிட்டிருக்காங்க நம்ம TNRD அஃபிஷியல் டீட்டெயில்ஸ்லேருந்து. ஸோ இதுக்கான அரசாணை என்னைக்கு வெளியாயிட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி தான் வெளியாயிருக்கு. ஸோ இதோட அஃபிஷியல் டீட்டெயில், இதுக்கு வந்து Vacancy என்ன, இதுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம், இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணால் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ அப்ளை லிங்க் வந்து கூடிய சீக்கிரத்தில் நம்ம TNRD அஃபிஷியல் வெப்சைட்லேயே வெளியிட்டுருவாங்க. இந்த Driver, காவலர் அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா எயித்து படிச்சிருந்தாலே போதும் அப்படிங்கிறத மோஸ்ட்லி எயித்து டென்த்து படிச்சிருந்தாலே போதும். ஸோ அப்ளை டீட்டெயில்ஸ் ஒன்ஸ் வந்தோடனே நான் கண்டிப்பாக நம்ம சேனலில் டீட்டெயில்ஸ் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக அதை பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ஜாப் நோட்டிஃபிகேஷன் தகவல் கிடைச்சா எனக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேங்க. ஸோ எனக்கு கிடைக்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதே மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.